இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பர்கள் மற்றும் சிம்மராசி என்பர்கள், கன்னிராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாக இருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் ஓய்வு மற்றும் சத்தான உணவு உட்கொள்ளணும். உங்கள் ஆற்றல் அளவை உயர்த்தி மேம்படுத்த அது உதவும். ஏன்னா இதை செய்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த வாரம் வியாழ கிரகம் உங்கள் சந்திரனின் பதினொன்றாவது வீட்டில் இருக்குது. உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல உண்மைகளை மதிப்பிடணும். முதலீடு இல்லைன்னா உங்கள் பணம் சிக்கிரும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எடுக்கும் எந்த முக்கிய முடிவுகளிலையும் உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ரொம்ப தனிமையாக உணர்வீங்க. மேலும் அவர்களிடமிருந்து விலகிச் செல்ல நீங்கள் நினைக்கலாம். இந்த வாரம் நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டி வருது. மேலும் அவற்றில் தேவையான முன்னேற்றங்களை செய்ய வேண்டி வருது. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் வேலையின் முடிவுகளும் லாபங்களும் உங்களை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் உங்கள் மனதில் அதிக ஆசை உங்களை திருப்திப்படுத்தாது. மேலும் நீங்கள் தொடர்ந்து அதிக முயற்சியில் ஈடுபடுறீங்க. இந்த வாரம் உங்கள் குருக்களின் அறிவை பயன்படுத்தி அவர்களின் உதவியையும் ஆதரவையும் பெற தயங்க வேணாம். ஏன்னா இந்த நேரத்தில் அவர்களின் அறிவும் அனுபவமும் பாடங்களை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவுது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு எதிர்கால தேர்விலும் சிறப்பாக செயல்பட முடியுன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் தான் இருக்குது. இருவரும் அன்புடன் வாழ்வீங்க. ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருப்பீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை யாராச்சும் வயதானவர்களுக்கு பால் தானம் செய்யணும்.
பணவரவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும் வாரம். நீங்கள் வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதாக இல்லை. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிஞ்சிட்டு உறவு கொண்டாடுவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும் காலம். வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதாக இல்லை. கண்களில் சிறிய அளவில் பிரச்சனை ஏற்படும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படும். அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்துக்கணும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும்.
பற்று வரவில் பிரச்சனை எதுவும் இல்லை. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் போக நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம். வேலைக்கு போகும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் பதினேழு இருபது. அதிர்ஷ்ட எண்கள் மூணு அஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை சொல்லணும். மெய்யாகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செயலாளராய் சிந்தையானே தேவர்குல கொழுந்தே.
கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் ராசியில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, லாபஸ்தானத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை என முக்கிய கிரகங்கள் கடகராசிக்கு ஒரு உன்னதமான மாற்றத்தை வழங்க போகுது. சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறனால அஷ்டம சனியின் தாக்கம் குறையுது. வியாபாரத்தில் ஏற்றமான சூழல் உண்டாகுது. அரசு காரியங்களில் சாதகமான நிலை நிலவுது. வழக்கு விவகாரங்கள் ஒத்தி போகுது. ஆயுள் ஆரோக்கியம் தொடர்பான பயம் விலகுது. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்குது. குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. நீண்ட நாள் முதலீடு குறித்து எண்ணங்கள் அதிகரிக்குது. தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படுது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகுது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குது. நண்பர்களின் வட்டம் விரிவடையுது. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. வர்த்தக செயல்களில் சிந்திச்சு செயல்படணும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். முத்துமாரி அம்மனை வழிபடணும்.
சிம்மராசி அன்பர்கள் எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசி அன்பர்களுக்கு வியாழ பகவான் சந்திரனின் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இந்த வாரம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாகத்தான் இருக்குது. இதன் மூலம் நீங்கள் நல்ல மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியுது. மேலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியுது. மேலும் இந்த ராசியின் வயதானவர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் முழங்கால்கள் மற்றும் கைகளில் பழைய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். இந்த வாரம் முழுவதும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. அதனால் உங்கள் சந்திரனின் ரெண்டாவது வீட்டில் கேது கிரகம் இருக்கிறனால எந்த வேலையிலும் தேவையற்ற அவசரம் காட்ட வேணாம். பொறுமையுடன் செயல்படணும். வாழ்க்கையின் செயல்முறையை நம்பி எந்த முதலீட்டிலும் உங்கள் பணத்தை முதலீடு செய்யணும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் பொறுமையை இழக்க வேணாம். ஏன்னா எதையாவது விவாதிக்கையில் உங்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில சிறிய விஷயங்களில் மலையை உருவாக்குவாங்க. நீங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா பிரச்சனை தானாகவே தீர்க்கப்படும். அரசாங்க வேலைகளுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். இந்த சூழ்நிலையில் உங்களை மட்டும் உங்களின் இலக்குகளை நோக்கி மட்டும் ஊக்கப்படுத்தணும். இந்த வாரம் எந்த ஒரு நிதி இழப்பும் உங்கள் கல்வியில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பாதகமான சூழ்நிலைகளுக்கு அடிபணிய வேணாம்.
அவற்றிலிருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு முன்னேற்ற பாதையில் நீங்கள் போய் சொந்த காலில் நிற்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சூர்யாய நமகன்னு பதினோரு முறை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ்.
தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கும். மேலும் சேமிக்க முடியாதபடி செலவுகளும் இருக்கும். சிலருக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவங்க உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையாக இருக்கணும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்துக்கிறது அவசியம். உங்கள் வேலையை மற்றவங்கள்ட்ட ஒப்படைக்க வேணாம். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். சக வியாபாரிகளுடன் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக நடக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், சிரமம் ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. அதிர்ஷ்ட நாட்கள் பதினெட்டு இருபத்தொன்று. அதிர்ஷ்ட எண்கள் மூணு மற்றும் ஆறு. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா அம்பிகை. மேலும் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிற பாடலை வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இருபத்தேழு முறை சொல்லணும். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் காத்தவளே கரைக்கண்டலுக்கு மூத்தவளே என்றும் மூவர் முகுந்தற்கு இளையவளே.
கல்யாண கனவெல்லாம் நனவாகுது. உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கும் யோகாதிபதி செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குருவுடன் இணைஞ்சு ராசியை பார்ப்பது தடைப்பட்ட இன்பங்களையும் மீட்டுத்தரும் அமைப்பு. எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் உடனே கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த மந்தநிலை விலகும். வேலையில் பணி நிரந்தரமாகும். பழக்க வழக்கங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தொழில் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நடத்த வளர்ச்சிக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. பெற்றோர் வழி சொத்துக்களில் நிலவிய சர்ச்சைகளெல்லாம் சீராகும். கல்வியில் ஆர்வம் கூடும். உயர்கல்வியில் முயற்சி கைகூடும். பிரிந்து வாழ்ந்த தாய் தந்தை சேர்ந்து வாழ்வாங்க. திருமணம் செய்கிறதுல ஏதேனும் தடை இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அகலும். ஆன்மீக யாத்திரைகள் போயிட்டு வர்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. விருப்ப விவகாரம் நடக்கும். விவாகம் ஏதும் தள்ளி போயிட்டு இருந்தால் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்காம கஷ்டப்பட்டா புத்திரபாக்கியம் கிடைக்கும். இருக்கன்குடி மாரியம்மனை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கேது பகவான் உங்கள் முதல் உயர்ந்த வீட்டில் அமர்றாரு. அடிக்கடி சாப்பிடும் பழக்கம் இந்த வாரம் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். நிறைய சாப்பிடுவது உங்கள் பொழுதுபோக்கிற்கு நல்லது என்பதை புரிஞ்சுக்கிறங்க. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை அது கெடுத்துரும்.
இது போதும். இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் அதிக கலோரி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தரணும். இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியின் ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருக்குது. விரைவாக பணம் சம்பாதிக்க சில குறுக்கு வழிகளை நீங்கள் பின்பற்றலாம். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாட்டினாலும் சட்டவிரோத சிக்கலில் சிக்கிடுவீங்க. இது உங்கள் பணத்திற்கு சேதம் மற்றும் கூடுதல் நிதி இழப்புகளை ஏற்படுத்திடும். இந்த வாரம் உங்கள் மனம் பார்த்திங்கன்னா தொண்டு வேலைகளில் அதிகமாக ஈடுபடுது. அதனால் உங்கள் குடும்பத்தினருடன் சில மத நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய முடிவு செய்யலாம். இதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு உள் அமைதியை உணர்வீங்க. உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் எழுது. உங்கள் நிலுவையில் உள்ள வேலையை தொடங்க நினச்சிங்கன்னா இந்த வாரம் அதுக்கு சற்று சாதகமற்றதாகத்தான் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் முழுவதும் முன்பு முழுமையடையாத பணிகளை மீண்டும் தொடங்குறதுல சிரமங்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் மன உறுதியை மட்டும் பாதிக்காது, ஆனால் உங்கள் தொழில் மந்தமடைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் தொழில் தேர்வு குறித்து சில குழப்பங்களை உணர்வீங்க. அதனால் அவரது இதயமும் மனமும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை முற்றிலும் எதிர் திசையில் போகிறத பார்க்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர்களின் இதயம் என்ன சொல்லுதோ இந்த நேரத்தில் அவங்க அந்த துறையில் முன்னேறுவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த வாரம் வழக்கமான விஷயங்களிலிருந்து விலகி உங்கள் மனதையும் இதயத்தையும் பயன்படுத்தி உங்கள் தொழிலை சரியாக தேர்வு செஞ்சு உங்களுக்காக பொருத்தமான முடிவை எடுக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கன்னிராசி அன்பர்களுக்கு பணவரவு திருப்தி தருவதாகத்தான் இருக்கும். மேலும் எதிர்பார்த்த செலவுகளும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்கணும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைஞ்சு மகிழ்ச்சி உண்டாகும். கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பணியில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். உழைப்புக்கேற்ப லாபம் கிடைப்பதால் உற்சாகம் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவதே இல்லை. வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம். அதிர்ஷ்ட நாட்கள் பதினெட்டு இருபத்தொன்று. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை இருபத்தேழு முறை சொல்லணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
திருப்புமுனையை தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். ராசியில் குரு பார்வை பதியுது. செயல்களில் வெற்றியும் முன்னேற்றமும் உறுதி. நீங்கள் பல வருடங்களாக எதிர்பார்த்த நல்ல மாற்றம் கிடைக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் சீராகும். பூமி வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். சொத்துக்கள் மூலம் வாடகை வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். தாய்வழி சொத்து பிரச்சனையில் எதிர்பாராத திருப்புமுனை உண்டாகும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். கடன் சுமை குறையும். மருத்துவ செலவுகள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கும்.
வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணி ஓய்வு பெற்றிருந்தால் தொடர்ந்து பணிபுரிய நிர்வாகம் அனுமதி வழங்கும். வியாபாரிகள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி புதிய முதலீடு செய்வது அவசியம். உங்கள் மனதை புண்படுத்திய சகோதரி மன்னிப்பு கேட்பாங்க. தவறு செய்வது மனித இயல்பு என்பதால் நீங்களும் மன்னிச்சு விடுவீங்க. வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி வரும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். கோட்டை மாரியம்மனை வழிபடணும்.
இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள், மேலும் கன்னிராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.